ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
சரி.
ஐயா கவி வேந்தர் கவி அரசன் ஐயா அவர்களுக்கு இந்த முப்பத்தோராவது ஜோதிட கருத்தரங்கின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். அவருக்கு நேரம் நல்ல நேரம். இப்ப வலைதளங்கள்ல ஏகப்பட்ட பேர் நம்ம கேட்கறாங்க, ஐயா உங்க ஆளா உங்க ஆளா எங்க ஆளா தான்.
ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலாளம் காஞ்சனாதிரி கமனியா விக்ரம் பாரிஜாத ரமலாவட்டம் பாவாயம் பாவனம் யாத்திராதிரி தாதிராதிகிருதம் காஞ்சலியம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மனோஜபம் மாரதம் துல்லிய வேதம் ஜிதோந்தரியம் புத்திமதம் வரிஷ்டம் வாதாத்மஜம் மானரத யோத முக்கியம் ஸ்ரீ ராம ஸ்ரீ நவமி புத்திரிபல நிர்வாத்தியம் ஆரோகாத அஜட்சியாயம் வாகுபிரதானமத் பவத்தே ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தின் இயக்குனரும் பேராசிரியருமான ஐயா அவர்களுக்கும் இந்த வராகமிகிரருடைய பயிற்சி ஆசிரியர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை பணியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது எனது உரை என்னவென்றால், அதாவது பலன் சொல்லும் சூட்சுமம் என்ற தலைப்புல நம்ம ஐயாவே கொடுத்த தலைப்பு இது. இப்ப பாருங்க, நீங்க சுத்தி வளைச்செல்லாம் போய் நம்ம அதை போய் எடுக்கணும் இதை போய் எல்லாம் எடுக்க கிடையாதுங்க. லக்னத்துக்கு முன்பின் சுபகரங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் வசதியானவன் பணக்காரன். பாருங்க, ரெண்டுல குரு இருக்குதா அவன் வீடு கட்டிட்டு இருப்பான்னு சொல்லுங்க. பன்னெண்டுல குரு இருக்குதா வீடு கட்டிட்டியா? ஆமாங்க கடன் வாங்கி இருக்கிறேன், வீடு கட்டிட்டேன், கடன் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதாங்க பலனு. அடுத்தது பாருங்க, பன்னெண்டுல செவ்வாய் இருக்கா அது தோஷம், அதை அப்படியே விட்டுருங்க. இந்த காலத்துக்கு வந்து பன்னெண்டுல செவ்வாய் தான் தோஷம் சொல்ல தேவையில்ல. ஏன்னா பொண்ணுங்க வந்து சுகம் பத்தாதான் தடுமாறுதுங்க. அப்ப பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பொண்ணை கொடுங்க, சூப்பரா இருப்பாங்க, அப்படி செய்யுங்க, நல்லா இருக்கும். நீங்க ஏன் நீங்க வந்து இது வந்து தோஷம், இது வந்து இந்த பொண்ணுக்கு பத்தாது, பையனுக்கும் சரியா இருக்கணும் பொண்ணுக்கும் சரியா தேடுன்னா ஈக்குவல் ஆகாது. அடுத்தது அதே மாதிரியே பாருங்க, பன்னெண்டுல வந்து சனி பகவான் இருக்கா, தாராளமா வந்து சொல்லுங்க. அவன் பாருங்க நிலம் வசதி வாய்ப்போட இருப்பாரு, வெளிநாட்டுல அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவார், வெளிநாட்டு பொண்ணோட கட்டுவாரு அப்படின்னு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து சாத்தியம்னா சாத்தியம் தாங்க, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சாத்தியம், ஒரு பர்சன்ட் எதனா போகும், அதை பத்தி விட்டுருங்க, அது தேவையில்லை. அடுத்தது பாருங்க, புதன் பன்னெண்டுல இருக்கா சொல்லுங்க, நல்லா படிப்பான், நல்லா அறிவாளி, வெளிநாட்டுல போய் படிப்பான், ஹாஸ்டல்ல தங்கி படிப்பான். இல்லைனாக்க பாருங்க தொடர்கல்வி, அதாவது பேராசிரியர், அதுக்கு பாருங்க விஞ்ஞான கல்வி ஆராய்ச்சி பண்ணி தர்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஈருடியும் அது இதுன்னு தயார் பண்ற பொருள் எல்லாம் கெமிக்கல் எல்லாம் பாத்தீங்கன்னா செக் பண்ணி தர வேலையில இருப்பாரு சொல்லுங்க, சரியா இருக்கும். இதெல்லாம் வந்து சாத்தியமானா சாத்தியம்தான், சாத்தியம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம என்ன சொல்றோம்னா, பன்னெண்டுல இருக்கிற கிரகம் சுபகிரகம் போய் பன்னெண்டுல உட்காந்தா வீரையும் உனக்கு வந்து கடன் வந்துடும் அது வந்துடலாம் கிடையாது. பன்னெண்டுல போய் சுபகிரகம் வந்தாங்க நீ வந்து இந்த வேலையெல்லாம் செய்வீங்க. இந்த வேலையை செய்யும் போது பாருங்க, சொந்தமா உனக்கு எல்லாமே புத்திலாம் அறிவுலாம் தானே வரும், யாரும் சப்போர்ட்டும் தேவை கிடையாது. ஆக மொத்தம் என்ன பண்ணணும், நீ தனியா ஓடிடுவ, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. குடும்பத்துல அனுசரணை இருக்காது. அப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டுக்கிரகம் சொல்லுவாங்க. கூட்டுக்கிரகத்துல பாருங்க பாருங்க இதை வந்து என்னுடைய அனுபவம், நான் பயத்துல ஜாதகம் சொன்னேன். அதாவது படிச்சுட்டு இருக்கும்போது ஒருவர் சொன்னாரு, ஒரு ஜாதகம் என்ன சொல்லிடுறாரு, உனக்கும் உங்க அப்பாவுக்கும் உதவாது, உங்க பிள்ளைக்கும் உனக்கும் உதவாது, நீ வேற போயிடுற தம்பின்னு சொல்லிடுறாரு. அந்த பையன் ரெண்டு வருஷமா அலைஞ்சு அலைஞ்சு அவன் எந்த வேலையும் செய்யாம போயிட்டான். ஒரு சித்தர் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்ப அந்த பையன் வந்தான், இது மாதிரி நீங்க ஜாதகம் சொல்றீங்களே, எனக்கு எத்தான்னு சொல்லுங்க, போய் கூட போய் எடுத்தாந்து கேட்டான். இந்த பாருங்க, மேஷ லக்கணத்துல சூரியன் சந்திரன் புதன் எல்லாம் மூணு ஒன்னா இருக்கு. நான் அப்பயே சொன்னேன், தம்பி நீ குடும்பத்தோட இருந்தா உனக்கு நல்லா இருப்ப, உன்னை யாரு உன்னை பிரிச்சு போக சொன்னது இல்ல, நான் அந்த ஊர் ஜாதகர் சொன்னாரு இப்படி சொன்னாரு, நான் அதனால போனான்னா. அப்ப இப்ப நான் சொல்லி பத்து வருஷம் அதான் ஜாதகம் சொல்லி அவன் என்ன சொல்றான், என்ன பாக்குறப்பலாம், அண்ணா நீ சொன்ன மாதிரியே நான் எங்க அப்பா எனக்கு சொத்து கொடுத்துட்டாரு, எங்க அப்பா கூட எங்க அம்மாவோட நான் ஒற்றுமையா இருக்கிறேன், எல்லாத்தையும் என் தலைமையில கணக்கெல்லாம் வந்துட்டு அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி இருந்தா குடும்பம் பிரியாது, ஒற்றுமையா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுங்க, நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, சுக்கிரன் பன்னெண்டுல இருக்குதா, ரொம்ப சிறப்புங்க. பெண் துணை இல்லாத அவன் தூங்கவே மாட்டான், பொண்ணா இருந்தா ஆண் துணை இல்லாத தூங்காது. அப்ப என்ன பண்ணுவான், நல்லா அந்யோன்யமா இருக்கும். பன்னெண்டுல சுக்கிரன் இருந்தா உனக்கு ஆகாது, ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி இருக்கட்டுமே, அனுபவிக்கிறா சுகமா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லுங்க, நல்லாவே இருக்கும். அடுத்தது ஏழுல எந்த பொண்ணுக்கு கேது இருக்குதோ, ஏழுல எந்த பையனுக்கு ராகு இருக்குதோ அந்த பொண்ணை திருமணம் பண்ணி வைங்க, மிக சிறப்பா இருக்கும். ஏங்க அதாவது பாருங்க, ஏழுல கேது இருந்தா அந்த பொண்ணுக்கு பெண் யோனி சின்னதா இருக்கும், ஏழுல ராகு இருந்தா பையனுக்கு யோனி வந்து பெருசா இருக்கும். அப்ப பாருங்க, இளம் தலவா வேலையில சாப்பிடுற மாதிரி அந்த சுகம் இனிக்கும். அப்ப அந்த பொண்ணை கட்டி வைங்க, நல்லா இருக்கும். இது மாதிரி நானும் சொல்லியிருக்கேன், செஞ்சிருக்காங்க, நல்லாவே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இப்படி எடுக்கணும் பலன் எப்படி சொல்லணும். நீங்க போயிட்டு அதுக்கப்புறம் டிகிரி அப்புறம் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கோங்க, தோஷம் அதெல்லாம் அப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க, உங்களுடைய வழிமுறையில நீங்க எடுத்துக்கோங்க. ஆச்சா. அதே போல ராகுக்கு, அதாவது லக்னத்துக்கு ராகு செவ்வாய் இல்ல லக்னத்துக்கு குருவுக்கு நடுவுல, குருவுக்கு நடுவுல முன்பின்ன ராகு இல்ல செவ்வாய் இருந்தா சொல்லுங்க, உங்க வீட்டுல உங்க தந்தை வந்து கோமா ஸ்டேஜா இருப்பான்னு சொல்லுங்க, இல்லைன்னா விபத்தா இருப்பான்னு சொல்லுங்க, இல்லைன்னா வந்து மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை தழுவிப்பான்னு சொல்லுங்க, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இத மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆஹ் இப்ப இர இப்ப வந்து பாருங்க, நீங்க மரணம் ஆவாரா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சொல்லலாம். குருவுக்கு குருவோட குருவை நடுவில் உட்கார வச்சுட்டு முன்பின்னு ராகு செவ்வாய் இருந்தா கண்டிப்பா மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை தழுவி இருப்பார் அப்படின்னு சொல்லுங்க, சரியா வரும். அதை மட்டும் இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டுல சுக்கிரன் இருந்தான்னு வச்சுங்களேன், தாராளமா நீங்க உள்ளூர்ல இருக்காதீங்க, வெளியூருக்கு வந்துருங்க, இல்ல வெளி தெருவுலயாச்சும் மாறி இருங்க, உங்களுக்கு அதான் சிறப்பு. இன்னொன்னு சொன்னா வெளியூர் தான் வரணும் தெரியுமா, உள்ளூர்ல பூனையே பிடிக்கல, வெளியூர்ல போய் ஆணை கட்டி என்ன பண்ண சொல்லுவாங்க. வெளியூர்ல தான் நீங்க ஆணையை கட்ட முடியும், உள்ளூர்ல பூனையும் பிடிக்க முடியாது, புலியும் கட்ட முடியாது. வெளியூர்ல போனீங்கன்னாக்கா அவ்வளவு மரியாதை சிறப்பு உன்னை தேடி வரும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சந்திரன் பன்னெண்டுல தான் சிறப்பு. என்ன நாங்க பன்னெண்டுல சந்திரன் இருந்தாக்கா ஆஹ் இருதாரம் இல்ல வர மனைவி தா இது பங்கப்பட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. மனமாற்றம் உடையவர்கள். அதாவது ஒரு நிலைக்கு ஒரு நிலை மாறி பேசினாலும் குடும்பத்தை சரிவர நடத்துவாங்க. ஆனா செலவு அதிகமா செய்வாங்க. இதான் அங்க இருக்கிற விஷயமா தவிர மற்றபடி அந்யோன்யம் இல்ல அது இல்லைன்னா சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் சரி விவாகரத்துன்னு சொல்லுவாங்க. விவாகரத்து எந்த கிரகம் பாருங்க. விவாகரத்து கிரகம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து கேது கூட சுபகிரகம் நின்றுதுன்னா நல்லதுதான். அதே கேது கூட வந்து செவ்வாயோ இல்ல ஆஹ் சனி பகவானோ நின்னா அது விவாகரத்து ஆகும், டபுள் திருமணம் தான் நடக்கும். அது அதன் பிறகு பாருங்க, இப்ப கூட்டு கிரகங்கள்ல பார்த்தோம்னா உங்களுக்கு என்னென்ன தசா நடக்குதோ அந்த தசாவுக்கு தகுந்த மாதிரிதான் எல்லா கிரகமும் தீயதை பண்ணும், எல்லா கிரகமும் நல்லதே பண்ணும். அதுதான் என்ன பண்ணா தசா புத்தி நீங்க எடுக்கும் போது எப்படி எடுக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மாசம் அந்தரம் யாரும் நீங்க பாக்குறீங்களான்னு தெரியல, ஆனா டைம் ஆகும். அதெல்லாம் எடுக்கணும். அதெல்லாம் எடுத்தா அது பஞ்சாயத்தே இருக்கு, அதை எடுங்க. இத பாருங்க, இருநூறு நாள் சுக்கிரன் வாங்குறாரா அதை பிரிங்க. அது எவ்வளவு நாளைக்கு எவ்வளவு தராங்களோ அதுக்கு தீய கிரகம் வந்துன்னா அந்த நாள்ல பாத்தீங்கன்னா அவன் அடிபட்டு இருப்பான், இல்லைன்னா கடன் வாங்கியிருப்பான், இல்லைனாக்கா வந்து கல்யாணம் பண்ணியிருப்பான், இல்ல ஏதாச்சும் ஒரு இழப்பை சந்திருப்பான், இல்லைனாக்கா எதனா ஒரு வரவை வந்திருப்பான், இல்ல எதனா ஒரு வண்டி வாங்கியிருப்பான். கண்டிப்பா சொல்லலாம். இதுக்காக போயிட்டு நம்ம வந்து ஆருடம் போட்டுக்கின்னு அதுக்கு வந்து சோழி பிரச்சனை பார்த்தெல்லாம் இருக்குன்ற அவசியம் இல்லை. பாரம்பரிய ஜாதகத்துல வந்து இது வந்து ஆலமரம் மாதிரி, இதுக்கு வந்து கிளையெல்லாம் தேவையில்ல. அதாவது இது வந்து தோப்பு மாதிரி. இது வந்து ஒரு தோப்பு நூறு வருஷம் வாழ்ந்துன்னு வச்சுக்கலாம், ஒரு கோடி தோப்பாயிடும். ஆனா இந்த தனி மரம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா தான் தோப்பாகும். அப்போனா ஒரு தோப்பு தான் வரும். அது மாதிரி நம்ம சுத்தி வளைச்சு போகாம கிரகங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அது எப்படி பாக்குது, அது எப்படி இருக்குது, இதெல்லாம் எடுத்த விட அது அமர்ந்த வீடு நல்லதா கெட்டதா அதை மட்டும் பாருங்க. அடுத்தது கடன் பாத்தீங்கன்னா எப்படி சொல்லணும். இப்போ வந்து சுபகிரகம் போயிட்டு அசுப இடத்துல உட்காந்து அப்படியே சொல்லுங்க. குரு உட்காந்தா பதினாறு லட்சம் கடன், சுக்கிரன் உட்காந்தா இருபது லட்சம் கடன். அதை அப்படியே வசதி மாதிரி பண்ணுங்க. தொழிலதிபர் வந்தா இருபது கோடி கடன் சொல்லுங்க, சரியா வரும். இதுக்குதான் வந்து சூட்சமன்னு சொல்றது அதை, சரிங்களா? இப்ப வந்து செவ்வாய் உட்காந்துக்கிறாரா, அப்ப உனக்கு ஆறு லட்சம் கடன் இருக்கு, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சாத்தியம் பண்ணா எழுபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் உண்மைதான் நடக்கும். இதுல வந்து பொய்மையே போகாது. இத மாதிரி சொல்லுங்க, ஜாதகம் அவ்வளவு சிறப்பா இருக்கும். உங்களை தேடி வருவாங்க, புரியுதா? நீங்களாம் காசே கேட்க தேவையில்ல, அவங்களே போட்டு விடுவாங்க. எவ்வளோ ஒரு ஜாதகத்துக்கு ஆயிரம் ரூபாய் சிங்கப்பூர்ல இருந்து போடுறான், ஆயிரம் ரூபாய் போடுறான் ஒரு ஜாதகத்துக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க இலங்கையில இருந்து போடுறான், ஒரு கைரேகை முந்நூறு ரூபாய் போடுறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து போடுறான், அவனே போடுறான், ஆயிரம் ரூபாய் போடுறான். நீங்க ஒண்ணும் கேட்கவே தேவையில்ல, எனக்கு இப்படிதாங்க வேணும்.
ஜாதகம் நல்லா இருந்தா தான் உன்னை தேடுவாங்க, ஜாதகம் நல்லா யாரும் தேட மாட்டாங்க. இது மாதிரி நீங்க பதம் சொல்லி பாருங்க. இந்த ஜாதகம் நீங்க தான் வந்து பெரிய ஜோதிடர். நீங்க வந்து இதுல போய் சுத்தி வளைச்சு இப்படி போய் அப்படி போய் இப்படி வந்து அப்படி வந்து சொல்லியிருந்தா பழைய ஜாதகம் சொல்லிட்டு கூடாது. குரு அங்க போனாரு, சனி இங்க வந்தாரு, செவ்வாய் இங்க போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுங்களா? அதே மாதிரி ஏழு செவ்வாய் இருந்தா பொண்ணு தரலாமா? தாராளமா கொடுங்க. ரொம்ப ரொம்ப வீட்டியமா வீரமா இருக்கும். ஏன்னு கேட்டா இந்த காலத்துக்கு வந்து ஆம்பளை வந்து எல்லாம் கம்மி, பொம்பளைங்க தான் நல்லா முன்னேற்றம் இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? உங்களோட மனைவி காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் சொல்லணும், நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் சொல்லணும். இதுதான் வந்து ஜாதக விதி. நம்ம வந்து ஏழுல செவ்வாய் இருக்குது, இந்த பொண்ணு வாயாடியா இருக்கும், அதெல்லாம் கடவுள் வேணாங்க வேலையே ஆகாது. எல்லாத்தையும் சேருங்க, நல்லாவே இருக்கும். தோஷம்லாம் அப்புறம் தூக்கி வைங்க. இந்த இந்த கிரகங்கள் இப்படி இப்படி இருக்கும்போது இதை செய்யும் போது பாருங்க, அவங்களாம் வாழ் நல்ல நல்லா தான் இருக்கிறாங்க, நல்ல பதிலே வருது ஜாதகத்துல. அதே மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி நோய் வரும் காலம் சொல்றாங்க. ஆறாம் இடத்துல நோய் வந்துனாக்கா தீந்துடும், சிறிய நோய். எட்டுல நோய் வந்தாக்க பெரிய நோய் வராங்க. அப்ப எட்டுல பெருசா பணம் வருது, அது தேவை இல்லையா? இப்ப வந்து ரெண்டு நாலு எட்டு பதினொன்னு பணம் வருதான்னு சொல்றோம் இல்லையா? அப்ப எட்டுல பணம் வந்தா வேணாம்னு சொல்றோமா? அதனால எட்டும் நல்ல இடம் தான். எட்டும் சுப கிரகம்னாக்கா நல்லா இருக்கும். என்ன அதாவது என்னன்னு கேட்டா செவ்வாய் ராகு கலந்ததுன்னா ரவுடி, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. செவ்வாய் ராகு பார்த்துக்கிட்டாலோ, செவ்வாய் ராகு கூடினாலோ, இல்ல செவ்வாய் நேரத்துல கால் வாங்கி உட்கார்ந்தாலோ ரவுடிசம் தான், கட்ட பஞ்சாயத்து தான், ஜெயிலு கோர்ட்டு போயிருப்பார் சொல்லுங்க. அதே மாதிரி சந்திரன் கூட ராகு இருந்தாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா தூக்குமாண்டி சாவான்னு சொல்லுங்க, இல்லைன்னா குடிப்பான்னு சொல்லுங்க. இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? இது மாதிரி ஜாதகத்துல டக்கு டக்குன்னு இது மாதிரி சொல்லலாம். இது மாதிரி சொன்னீங்கன்னாக்கா விதி கரெக்டா இருக்கும். இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. பாருங்க. இது வரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த ஜோதிட கருத்தாளருக்கு மனமார நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். அதாவது எந்த கணக்கீடு இல்லாம அப்படியே கிரகத்தை வச்சு அற்புதமா பேசினார். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.